சார் சார், என் கோயிலாண்ட பண்ணாதீங்க சார். சார், என் கோயிலாண்ட பண்ணாதீங்க சார்.
இங்க பண்ணாதீங்க, கிளம்புங்க.
என் கோயிலாண்ட பண்ணாதீங்க சார்.
இது கோயிலுங்க இது.
கோயிலா தெரியாது?
இங்க கிளம்புங்க.
கோயிலா உங்கள் சர்ச்சான வந்து நான் ஐயோ ஏம்மா ஆண்டவரையும் கத்தணுமா?
கிளம்பு ஏங்க.
கத்துங்க.
அடிங்க, யாரு வேணா அடிங்க. எடுங்க. நீங்க இப்படியே எடுத்துன்னு இருங்க. இன்னும் 2 நிமிஷம் இருங்க நீங்க, போதும்.
என்ன பண்றீங்க? எத்தனையோ பேர் பார்த்து வந்துட்டு போ.
ஆ.
அதான்.
தெரியுது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு இதுதானே வேலை உங்களுக்கு. நீ எடுங்க. இந்தா.
எங்
ஏங்க,
கொள்ளை அடிக்கிறவனை போய் திருத்து போ.
எங்கள் கோயிலாண்டே வண்டி நிறுத்தி.
நீ இங்க வராத. நீ ஏன் இங்க வந்து திருத்துற? உனக்கு யாரு இங்க வர சொல்றாங்க?
கொலை கொள்ளை பண்றவனெல்லாம் எடுக்கிறது கிடையாது.
ஏங்க, இங்க யாரு இங்க வர?
நாட்டுல அக்கிரமம் பண்ணுகிறான், ஊழல் பண்ணுகிறான்.
சார், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத சார்.
நீ பண்றதே அக்கிரமம் தான் இங்க. நீ பண்றதே அக்கிரமம் தான் இங்க.
நீங்கள் அக்கிரமம் தான் போங்க போங்க.
ஆமா,
நீ பண்றதே அக்கிரமம் தான் இங்க.
எங்க இமானுவேல் போன் அடிங்க.
நீ பண்றதே அக்கிரமம் தாங்க இங்க.
பரவாயில்ல, ஓடு.
இமானுவேல் போன் அடிங்க. இமானுவேல் போன் அடிங்க.
ஐயோ,
நாடு என்னைக்கு தான் மாறப்போகுது தெரியல.
நாடு நாடு ஒண்ணும் மாற்றம் இல்ல.
மாற மாற இந்த 2020 தான் மாறிட்டு பாருங்க. மாற மாற மாற. சரி சரி, விடுங்க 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 விடுங்க. லவாடி எடுக்கட்டும், எத்து போவோம். இமானுவேலுக்கு போன் அடிங்கம்மா, என்ன நம்பர் இல்லை என்கிட்ட.
போலீஸ் நீங்க போன் பண்ணிக்கிறீங்களா? பண்ணுங்க.
டைம் வீட்டுக்காக போய் சேரலாம்.
இல்ல, இதே வேலை உங்களுக்கு.
அதான் வேலை.
நான் அதான் சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு தான் வேலை, அதான் வேலைன்னு.
ஏங்க, உங்க மதத்தை நீங்க கும்பிடுங்க.
அதான் எங்களுக்கு வேலைங்கப்பா.
ஏன் இங்க எல்லாம் இந்துக்கள் இருக்கக்கூடிய இடங்க இங்க. நீ எடுங்கன்ற உடனே வேலை உனக்கு.
என் கோயிலாண்ட நிறுத்திட்டு இவ்வளோ நேரம் பேசுனதே வேறு சார் நீங்கள்.
உன்னை யார உங்களுக்கு? டேய், இங்க இரு, வண்டி எடு.